என்னோட பேர் அறிவழகன் தடை அதையுடைய படத்தோட டிரெக்டர் அண்ட் ப்ரொடியூசர் பேர் குணா பாபு மகதீர் கணேஷ் கதை நாயகர்கள் சாய் சுந்தர் மியூசிக் டைரக்டர் ஃபஸ்ட்டு தடை அதை உடைய படத்தோட ஃப்ரெஷ் ஷோக்கு வந்த அவங்க எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டீம் சார்பா நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் குணாபாபு இந்த படத்தில் கதை நாயனாக நடிச்சிருக்கேன் அது சொல்ல ரொம்ப பெருமை அடைகிறேன் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு படைப்பை நீங்களும் பார்த்தீங்க ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப மெனக்கட்டு எழுதி இயக்கியிருக்காரு எங்களுடைய இயக்குனர் அறிவழகன் அவருக்கு இந்த சமயத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நான் இதுக்கு முன்னாடி வேட்டையன் மாரிசன் அண்ட் திருக்குறள் போன்ற படங்கள்லாம் பண்ணியிருந்தேன் இப்போ இந்த படம் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்குது ஆல்மோஸ்ட் ஒரு நைன் இயர்ஸ் ஜேர்னி ஸோ இந்த படம் கண்டிப்பாக எல்லாரோடும் எல்லாராலையும் ரசிக்கப்படும் பேசப்படும் நம்புறேன் என்னோட கதாபாத்திரமும் பேசப்படும் ரசிக்கப்படும் நம்புறேன் உங்கள் ஆதரவைகளை கொடுங்க அடுத்து அடுத்து நம்ம இன்னும் அதிகமாக பேசுவோம் அண்ட் ஹீஸ் மியூசிக் டேரக்டர் சாய் சுந்தர் வணக்கம் பத்திரிக்கை மற்றும் இந்த ப்ரெஷர் ஷோ பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பேர் சாய் சுந்தர் இது வந்து என்னுடைய தடை அதை வந்து என்னுடைய முதல் படம் ஒரு இசையமைப்பாளராக இந்த வாய்ப்பளித்த அறிவழகன் சாருக்கும் எடிட்டர் லினோண்ணனுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் படம் பார்த்தீங்க உங்கள் எனக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நானும் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன் ஸோ தேங்க்யூ வணக்கம் என் பேர் வந்து திருவாரூர் கணேஷ் நான் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த எங்கள் டேரக்டர் அறிவாளன் நன்றி அது மட்டும் இல்லாமல் எங்களையும் மதித்து இங்கே படம் பார்க்க வந்த ப்ரெஸ் பீப்புள் உங்கள் எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தை நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சேர்ப்பிங்கிறத நம்புகிறோம் கண்டிப்பாக சேர்ப்பீங்க சேருங்க நன்றி வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அறிவாளன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினை நம்புகிறேன் இதை மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன் படம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களோட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ணேன் தேங்க்யூ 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 கூட வரல ஆ மகேசன் எனக்கு அஞ்சு நாள் கால் ஷீட்டு நல்லபடியா வந்து தான் கொடுத்தாங்க அதுல எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லபடியா நடிச்சு கொடுத்து படத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் டப்பிங் தான் வரல அது ஏன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரில நாங்கள் நிறையா பேர் கால் பண்ணோம் ஃபஸ்ட் டைமுக்கு அப்புறம் செகண்ட் டைம் எங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுறதில்ல ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை பத்து மாதம் அவரோட டப்பிங்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் ஒன்றரை வருஷத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டிய எங்கள் படம் மூணு வருஷத்தை தொட்டிருக்கு அதில் ஒரு வருஷம் மகேஷ் அண்ணனால தான் அவர் டப்பிங் வரல ப்ரொமோஷனும் வரல எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிறவங்க ஒரு நோன் ஃபேஸ் ஆர்டிஸ்ட்டை படத்தில் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க மூலமாக எங்கள் படத்துக்கு கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபைனலாக அவர் எங்களுக்கு எந்த ப்ரொமோஷனுக்குமே ஹெல்ப் பண்ணல ஏன் வரலன்னு எங்களுக்கு தெரியல நாங்க எல்லாருமே கால் பண்ணி பாத்துட்டோம் பெரிய அலிகேஷன் சரிங்களா ஒன்றரை வருஷம் அவரால் தான் படம் இருந்து போச்சு சொல்றது வந்து அவர் சைட்ல இருந்து ஏதாவது நாங்க நீங்க அதை ஒத்து தாராளமா நீங்க அவர்கிட்ட கேளுங்க நாங்க ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் ஒருத்தவங்க டப் முடிக்காம படத்தை என்ன பண்றது ஒருத்தவங்க டப்பிங் பண்ணாம ஒரு யாருக்குமே தெரியாத ஆர்டிஸ்டா இருந்தா நாங்க வேற யாராவது வச்சு டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணிடலாம் மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட வேற ஒரு வாய்ஸ் வச்சு டப் பண்ணா அதை பார்க்க நல்லா இருக்காது ஏத்துக்க மாட்டாங்க அது பெரிய டிராபேக் டப்பிங்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவரோட ஃபோன் கால் அட்டன் பண்ணி மகேஷ் என்ன சொன்னாரு நீங்க வேற யாராவது வச்சு டப் பண்ணிக்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்கே ஒரு ஆளை வச்சு டப் பண்ணி படத்தை ஸோ இது அலிகேஷன் இது வந்து இதுக்கு நானுமே சாட்சி நானும் அவர் மகேஷ் சார்த்தை பேசினேன் நிறைய பேர் சொன்னாரு எல்லாருக்குமே லைஃப்ல பர்சனல் ரீசன்ஸ் இருக்கு இருந்தாலுமே வந்துட்டு இந்த சினிமா சினிமாக்காக உழைச்சிட்டு இருக்கோம் நாங்களாம் புது டீம் ஆக்சுவலா அவர் அங்காடி தலை ஃபேமிலியான ஒரு ஃபேம் அதுக்காக தான் சூஸ் பண்ணாங்க அவரெல்லாம் வந்தோம்னா இன்னும் இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா வெளியே தெரிய தெரிய தெரிஞ்சுக்கொண்டது எங்களோட நம்பிக்கை அண்ட் இன்னும் சார் ரிக்வஸ்டாக வச்சோம் பட் ஸ்டில் அவர்கிட்ட எந்த கான்டாக்ட் இருந்தால் காத்துக்கிறப்புகளை நடிச்சிருக்காரு காத்துக்கிறப்புகளை வந்து டப்பிங் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம் எங்களுடைய பட டீமுக்கு அதில் எல்லா அப்டேட்டுமே அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு தெரியும் ஆனால் அவர் எந்த ப்ரொமோஷன்ஸ் கலந்துக்கல எதுலேயுமே அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல அதுவும் ஏன்னு தெரியல அப்படிலாம் இல்லைங்க எல்லாருமே பேமெண்ட் ப்ராஃபிட்டாக கொடுத்தா இல்லை பேமெண்ட் எல்லாம் எல்லாருக்கும் கரெக்டாக கொடுத்தாச்சு அவருக்கு என்ன பிசி எங்கள் யூடியூப் சேனல் இருக்கான்னு தெரியல பார்ப்போம் ஒரு கதை காட்டுறீங்க குழந்தையை बोलறாங்க அந்த குழந்தை இன்னொருத்தன் बोलறாங்க என்னதோ சொல்லவறீங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு ஏன் இந்த கதை அப்படின்னா நாங்க ஒரு சின்ன டீம் பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது எங்க படம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா கதை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அது நான் ரொம்ப தெளிவா இருந்தேன் கதை ஸ்ட்ராங்கா இருக்கனா இட் ஷட் பி a डिफरेंट எல்லா கதையோட கம்பேர் பண்ணும் பொழுது வேறுபட்ட கதைக்கலமாய் இருக்கணும் அதை பிளான் பண்ணி பண்ணது தான் இந்த ஸ்டோரி ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ரெண்டு ஸ்டோரியும் ஒரு ஸ்டோரிக்குள்ள இருக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே நாங்கள் யோசிச்சு பார்த்தோம் டிஸ்கஸ் பண்ணி பார்த்தோம் இதுவரை எந்த தமிழ் சினிமாவாலும் இல்லை அதனால மக்களுக்கு பிடிக்கும் நம்பி இதை எடுத்தோம் இந்த படத்து மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா மூணு விஷயங்கள் ஒன்று நீங்கள் உன்னை ஜெயிக்கணும்னு நினைச்சா எந்த காரணத்திலையும் விட்டுறாதீங்க கடைசியில் ஒரு மேஜிக் நடக்கலாம் நீங்கள் ஜெயிச்சிடலாம் கடின உழைப்போட இருங்க ரெண்டு கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன நான் சொல்றது மறுக்கப்பட்ட கல்வியில் சாதாரணமான ஒரு மனிதனால எடுக்க முடியாத ஒரு கல்வி அந்த கல்வியை எடுத்துக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அட் த சேம் டைம் தனக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்ச ஒரு கல்விய நிறைய யூஸ் பண்ணிக்கிறது இல்லை அவங்களும் அந்த கல்வியை நல்லபடியா யூஸ் பண்ணி சமுதாயம் நல்ல பாதையில் போகணும் அப்படிங்கிறது எங்களோட செகண்ட் தாட் தேர்டு சோசியல் மீடியா இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலயும் அடிப்படை உணவு உடை இருப்பிட மாதிரி சோஷியல் மீடியா நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு அந்த நாலாவது இடத்த பிடிச்ச சோசியல் மீடியா அந்த இடத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் அது மக்களுக்கு எல் எல்லாருக்குமே வி ஷுட் சேவ் அவர் டைம் நான் சொன்ன மாதிரி உலகத்திலே விளம்பரிக்க முடியாத ரெண்டே விஷயம் ஒன்று உயிர் இன்னொன்று நேரம் அந்த நேரத்தை மக்கள் எப்படி பயனுள்ளதாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கமர்ஷியல் எலமெண்ட் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம்

அவருக்கும் அந்த ஒரு மணி நேரத்துக்கு சம்பந்தமே இல்லாமல் சும்மா பொழுதுபோக்குக்காக ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணுறத நான் தவறுன்னு சொல்ல விருப்பப்பட்டேன் அவ்வளோதான் நான் வேற யாரும் இல்லை அதே யூடியூப் சேனல்ஸ்ல என்னென்ன நல்லது இருக்குங்கிறது நான் என் படத்தில் சொல்லியிருக்கேன் ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் கொடுக்கலாம் அதே நேரத்துல நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லலாம் மக்களுக்கு விழிப்புணர்வுக்குற மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருக்கு நிறைய இன்ஜினியரிங் வீடியோஸ் மெக்கானிக்கல் வீடியோஸ் ஏரோநாட்டிக்கல் வீடியோஸ் ஸோ இந்த மாதிரி அறிவு சார்ந்த வீடியோ அதே யூடியூப்ல தான் இருக்கு அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்

எல்லா கண்டே எடுத்து நான் ஸ்கிரிப்ட் பண்ணேன்னா படம் நாலு மணி நேரம் போயிடும் அது போர் அடிச்சிருக்கிறதுனால ஏதாவது சோஷியல் மீடியாவில ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் எடுத்துக்கிட்டேன் வேற ஒண்ணும் இல்ல ஒரு பாட சோத்துக்கு ஒரு சோ படம் அவ்வளவுதான நீங்க இன்ஸ்டாகிராம் மென்ஷன் பண்ணிக்கலாம் நான் ஹேப்பியா இருக்கும் போது ஏ அது உங்களுக்கு வியாபாரத்துக்கு இருக்குதா இல்ல एक्चुअली யூடியூப் யூடியூப் ஏன் பர்టిక్యులர் தான் இன்னைக்கு வந்து யூடியூப் காரங்க எவ்வளவு சம்பாதிக்கறாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதுல நம்மளுமே இன்வால்வ் ஆயிருக்கும் பட் என்னன்னா அனாவசியமா மக்களோட நேரத்தை திருடுற யூடியூப் சேனல்ஸ் தான் நம்ம சாடி இருக்கும் தவிர்த்து எல்லா யூடியூப் சேனல்ஸ் ஆடல அது கிளியரா கிளியரா கிளாரிஃபை பண்ணி படத்தை சொல்லியிருக்கோம் ஸோ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கோம் ஆக்சுவலா ஸோ மக்கள் பார்ப்பாங்க கண்டிப்பா அவங்க புரியும் நாங்கள் நம்புறோம் அண்ட் ரீசெண்டா ஸ்கிரிப்டை பத்தி அண்ணன் கேட்டாப்ல இப்போ மகாராஜா ஒரு படம் வந்துச்சு விஜய் சேதுபதி அவர்கள் நிதில் நிதில் நடிகா டிரெக்ட் பண்ணாங்க அது யூனிக்கான நீங்க பார்த்துருப்பீங்க கரண்ட்ல ஒரு பாஸ்ட்டை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க அது மாதிரி தடை அதை உடையில ஒரு புதுசான ஒரு அட்டெம் யூனிக்கான ஒரு ஸ்கீம் பிளே பண்ணியிருக்காரு அறிவழகன் மீடியா எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அது அதை வச்சு தான் அந்த கண்டென்ட் அந்த ஸ்கிரிப்ட் வந்து மக்கள் ரீச் பண்ணோம் ஸோ தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களை கலாயங்க திட்டங்கள் தப்பு கிடையாது ஆனால் பதில் சொல்ல எப்போது எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஸோ இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் அதுக்காக இந்த ப்ரஷம் நடத்தப்பட்டது ஸோ நாங்கள் புது டீம் பார்க்குறீங்களே நான் ஆல்ரெடி முப்பது படம் நடிச்சிருக்கேன் இருந்தாலுமே ஃபேஸ் ரெகனிஷன் இன்னைக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு அது இல்லைன்னா நமக்கு வாய்ப்பு கிடைக்காது ஸோ இந்த படம் அந்த ஒரு ரெகனிஷன் எனக்கு மட்டும் இல்லை புது இயக்குனர் பணம் போட்டிருக்காரு பணம்னா சும்மா சேவிங்ஸ் பேங்க்ல எடுத்து போடல இஸ் ஸ்டில் ஒர்க்கிங் ஜெர்மனில் கஷ்டப்பட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வேலை செஞ்சு வந்த மனுஷன் நானும் பேங்க்ல வேலை செஞ்சு வந்த மனுஷன் தான் இருக்கேன் ஸோ எங்க சர்வைவல்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குரியா இருக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது இன்ஸ்டாகிராம்ல ஃபேமிலி தூக்கி வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்போ நாங்களாம் எங்க போறது குழந்தை குட்டி எல்லாத்தையும் ஊர்ல விட்டு வந்து கஷ்டப்பட்டு இன்னும் பேச்சுல வந்துட்டு நாற்பது நாற்பது வயசு கல்யாணமாக இருக்காங்க இன்னும் நிறைய பேர் வயிற்றுல இருக்குங்க ஆக்சுவலி ஸோ இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க ஸோ டேலண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க வேற ஆள் லைக் டேலண்டட் பெருமையா சொல்லிங்க நாங்களே பீத்திக்கல படம் பாருங்க பார்த்துட்டு டேலண்டா நீங்க கழிவு ஊத்துங்க எங்களுக்கு லைக் எங்களுக்கு வந்து லைக் இன்னும் மீடியா இருக்குது நீங்க என்னன்னா எங்க சாடிக்கலாம் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா

தேட்டர் போய் பாருங்கள் நிறைய தேட்டர்ஸ் நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம் எவ்வளோ கிடைக்கிறது எங்களுக்கு தெரியல இன்னைக்கு இருக்க சேஞ்ச் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் தேட்டர் லிஸ்டிங் நாளைக்கு தான் எங்கள் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன் கணிசமான தேட்டர் கிடைச்சா கூட ஃபஸ்ட்டு ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டென்ட் தான் அறிவர்கள் கொடுத்துருக்காரு ஸோ லைவ் செஞ்சு கொஞ்சம் மனசாட்சியோடு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எங்கள் டீமுக்கு தடை அதை உடை டீம் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தடை அதை உடை